Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த யூனிட் செவன்ல திருக்குறள். திருக்குறள் வகுப்புகள் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல நம்மளுக்கு திருக்குறள் சார்ந்த கேள்விகள் யூனிட் செவன்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க கேக்குறாங்க. இந்த இதுக்குள்ள இருந்துமே என்ன பண்ணிருக்காங்க, பதினஞ்சு கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு GSலயும் என்ன ஆகுது அப்படின்னா இந்த திருக்குறள் வந்து கவர் ஆகும். இந்த திருக்குறள் தமிழ் கிளாஸஸ் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா T N P S C group four two two A twenty twenty சிக்ஸுக்கான இப்ப இருந்து என்ன பண்ணியாச்சு, நம்ம ஒரு ஒரு அதிகாரமா முடிக்க ஆரம்பிச்சாச்சு. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது எது அப்படின்னா பண்புடைமை. பண்புடைமை வந்து இன்னைக்கு பார்க்கலாம். பண்புடைமை இது நூறாவது அதிகாரத்துல என்ன பண்ணிருப்பாங்க, பொருட்பால்ல நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. ஹண்ட்ரட் இதனுடைய அதிகாரம் வந்து நூறாவது அதிகாரம் குடியியல் அப்படிங்கறதுல வந்திருக்கும். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எல் யார்கிட்டையுமே யார்ட்டையா போய் நம்ம ஈஸியா பழகுறோம் அப்படிங்கிறப்போ அதுதான் பண்பு. அந்த பண்புடைமை அப்படிங்கிற நன்னெறிய வந்து நம்ம அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன பண்ணிடுவாங்க, சீக்கிரம் போய் யார்ட்டையும் எதையுமே வந்து பேசிட மாட்டாங்க, பழகிட மாட்டாங்க. அது தப்பு. எல்லார்ட்டையும் எளிமையா பழகிட்டீங்க அப்படின்னா அதுதான் பண்புடைமைக்கான சிறந்த பண்பு. வழக்கு நன்னெறி. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இது எது சொல்றாங்க, அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்ன பண்ணணும், அன்புடையவங்களா இருக்கணும். உயர்ந்த குடிப்பிறப்பு, அன்பு இருக்கிறவங்க உயர்ந்த குடியில பிறந்திருந்தாங்கன்னா அவங்க அன்புடையவங்களா தான் இருக்க முடியும். இந்த ரெண்டு பண்புமே என்னது, ஒரு சிறந்த பண்புடைமை உள்ள பண்பாளரினுடைய இயல்பு. ஆன்ற அப்படின்னா உயர்ந்த. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே மனிதர்கள் தான், எல்லாருக்குமே கை இருக்கு, கால் இருக்கு, கண் இருக்கு. பார்க்கும்போது என்ன ஆகுது, ஒரு ஒப்புமை இருக்கு. நம்ம மக்கள் அவங்களும் மக்கள் தான். அப்படி ஒற்றுமையா இருக்கிறப்போ என்ன ஆகுது அப்படின்னா அது கிடையாது. ஒப்புமை வந்து அது அன்று அப்படின்னா அது இல்லை அப்படின்னு அர்த்தம். பொருந்தத்தக்க பண்புன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த பண்புகளால யாரு ஒத்திருந்திருக்காங்களோ அவங்கதான் மக்களோட ஒற்றுமையில சிறந்தவங்க. அவங்கள வேணா ஒப்புமைப்படுத்தி சொல்லலாமே தவிர இவருக்கு இந்த பண்பு இருக்கு, இவருக்கு இந்த பண்பு இருக்கு, ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே பண்போட ஒத்து போறாங்க அப்படின்னு சொல்லலாமே தவிர உடம்போட ஒத்து இருக்கிறதுனா என்னது, ஒப்புமை கிடையாது. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த பண் பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. ஒரு நேர்மையையும், நேர்மை, நயன்னா நேர்மை, நேர்மையையும் நன்றி அப்படிங்கிறது நன்றி புரிந்ததுன்னா உதவி செய்யறது, அதாவது அறத்தை வந்து பிறருக்கு உதவுறது அப்படிங்கிறப்போ அந்த ரெண்டு பண்பு இருக்கிறவங்கள உலகம் வந்து போற்றும். பண்பு பாராட்டும் உலகு. அப்படிப்பட்ட பண்பாளரை உலகம் வந்து என்ன பண்ணுமா, அவங்கள சிறப்பித்து போற்றும். யார் யார் இருக்கிறவங்க, நேர்மை இருக்கிறவங்களும் அறத்தை வச்சு பிறருக்கு உதவி செய்யறவங்களையும் என்ன பண்ணுவாங்க, உலகம் வந்து போற்றும். நயன் நேர்மை, நன்றி உதவி. நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. அதாவது நம்ம ஒரு விளையாட்டா ஒருத்தவங்கள இகழ்ந்து பேசுறோம், அப்போதைக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா அவருக்கு அது சின்ன விஷயமா இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு என்ன ஆகும், அது பாதிப்பை தான் கொடுக்கும், அவருக்கு துன்பம் தருது. நீங்க விளையாட்டாதான் பேசுறீங்க, ஆனா ஆப்போசிட்ல இருக்கிற அவருக்கு துன்பத்தை கொடுக்குது அப்படிங்கிறப்போ என்ன ஆகுது, அவருடைய இயல்பை அறிஞ்சு உங்களுக்கு பகைமை, இவர் வந்து உங்க ஃப்ரெண்டே கிடையாது, உங்களுக்கு எனிமி அப்படிங்கிறப்போ அப்படிப்பட்ட ஆளு மனசு நோகாம கூட இருக்கிறது தான் நல்ல பண்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு பகைமை இருக்கு அப்படிங்கிறப்போ அவருக்காக நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல இந்த பண்பு பிடிக்காது, நம்ம செய்யக்கூடாது, அது இன்னும் அவரை வந்து அதிகப்படுத்தும், கோபத்தை அதிகமாக்கும் இல்லையா, அதனால அதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடணும், விட்டுறணும். நகையுள்ளும் விளையாட்டாக பாடறிவார். பாடறிவார் அப்படின்னா நெறி உடையவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நெறி உடையவரை தான் பாடறிவார் சொல்றாங்க. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். மண்புக்கு மாய்வது மண். இங்க பாருங்க, பண்புடையார் மண்புக்கு மூணு சொல்லின்னு வந்திருக்கு. இப்போ இன்னு இப்பு அதெல்லாமே பாத்துக்கோங்க. ஏன்னா அப்படியே குறள் என்ன பண்ணிடுறாங்க, அந்த மேல இருக்கிற லைன் கொடுத்துருவாங்க, இல்லாட்டி கீழே இருக்கிற லைன் கேட்பாங்க, மாத்தி மாத்தி குறள்கள் கொடுத்துடுறாங்க. அதுவும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், previous year சார்ந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவென்றேல் மண்புக்கு மாய்வது மண். உலகம் எதனால இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பண்புடையவங்க இருக்கிறனாலதான், பண்பு நல்லவங்க இருக்கிறனாலதான் இந்த ஊர்ல மழை பெய்யுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்புடையவங்க இருக்கிறனாலதான் என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஊரு நிலை பெற்று இருக்கு. இல்லைன்னா என்னைக்கோ இது மண்ணோடு மண்ணா அழிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாய்வது அழிவது. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். உங்களுக்கு எவ்வளவு ஒரு அறிவு இருக்கு, கூர்மையான அறம் மாதிரி கூர்மையான ஒரு அறிவுடையவரா நீங்க இருந்தாலும் இருந்துட்டு போங்க. ஆனா மக்களுக்குரிய ஒரு சில பண்புகள் இருக்கும் இல்லையா, அது ஏன் உங்ககிட்ட இல்ல அப்படின்னா நீங்க அறிவா இருந்து ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது. நீங்க ஓரறிவுடைய மரத்துக்கு சமம் அப்படி சொல்லிட்டு வள்ளுவர் குறிப்பிடுறாரு. எவ்வளவு பெரிய ஒரு அறிவு சிறந்த அறிவு அறிவுல வந்து மிகச்சிறந்தவராய் இருந்தாலும் சாதாரணமா மக்களுடைய புரிதல், மக்களுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது, அந்த மக்களுக்கான பண்பு உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க எதுக்கு சமம்? ஓரறிவு இருக்கக்கூடிய மரம், மரம் போல்வர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அறம் அப்படிங்கிறது வாளை கூர்மையாக்கும் கருவி. நண்பாற்றராகி நயமில செய்வாருக்கு பண்பாற்றராதல் கடை. நண்பாற்றராகி நயமில செய்வாருக்கு பண்பாற்றராதல் கடை. ஒரு நட்பு கொள்ள முடியல, அதாவது தீங்கு செஞ்சவங்க கிட்ட கூட உங்களால நட்பு வச்சுக்க முடியல அப்படிங்கிறப்போ அந்த பண்புடையவரா வந்து பழக இயலாததுதான் ஒரு இழிவான செயல். ஒரு பண்பு அப்படிங்கிறது, பண்புடையவர் அப்படிங்கன்னா என்ன சொல்றது, நம்ம மக்கள் பண்புல இருந்து அந்த அறம் சார்ந்த விஷயங்களை பின்பற்றணும். கெட்டது செஞ்சாலும் நம்ம நல்லது செய்யணும், அவங்க தீங்கு செஞ்சாலும் நம்ம பொறுத்து போகணும். அவங்க என்ன பண்றாங்க, கோபமா ஏதாவது பேசினாலும் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிடணும், சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், அவங்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும். அந்த ஒரு இடத்துல இருக்கீங்க நீங்க அப்படின்னா அந்த மாதிரி உனக்கு உங்களுக்கு தீங்கு செஞ்சவங்க கிட்டயே என்ன பண்ணுங்க, நீங்க நட்பு வச்சுக்க உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னா அது அவர்கிட்ட நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க, கோபமா இருக்கீங்க அப்படின்னா அப்ப நீங்க பண்புடையவருடைய பண்புல இருந்து விலகி போயிடுறீங்க. அந்த மாதிரி இல்லாததுதான் என்னது, இழிவான ஒரு செயல். பண்போட இருக்கணும், அந்த பண்பு இல்லை அப்படின்னா என்னது சொல்றாங்க, அது ஒரு இழிவான செயல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நண்பு நட்பு, நயம் இல தீங்கு. நயம் இல்லைன்னா என்னன்னு சொல்றாங்க, தீங்கு இனிமையற்ற. கடை இழிவு, கடைன்னா என்னது, இழிவு. நகவல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்றிருள். நகவல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார் பட்டன்றிருள். ஒருத்தரோட பேசி சிரிச்சு பழக முடியல அப்படின்னா நீங்க அந்த அளவுக்கு உங்ககிட்ட அந்த பண்பு இல்லை அப்படிங்கிறப்போ இந்த உலகம் பகல்லையே இருந்தாலும் நீங்க இருள்ல இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். பகல்லே இருந்தாலும் உங்களுக்கு இருளாதான் தோன்றும் அப்படிங்கிற ஒரு பண்பு இல்லை, மத்தவங்களோட ஈஸியா சிரிச்சு பேச முடியல, மகிழ முடியல அப்படிங்கிறப்போ அந்த பண்புல இருந்து நீங்க விலகிடுறீங்க. அப்ப பகல் கூட இருட்டாதான் தெரியும். நகவல்லர் சிரித்து மகிழ்பவர். மாயிரு ஞாலம், மாயிரு மிகப்பெரிய உலகம், ஞாலம்னா உலகம். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. ஒரு பண்பு இல்லாதவன்ட்ட எவ்வளவோ செல்வங்கள் இருக்கு, ரொம்ப சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, ஒரு பெருஞ்செல்வத்துக்காரரு அப்படிங்கிறப்போ அவர்கிட்ட ஆனா பண்பே இல்லை அப்படிங்கிறதுனால அது என்ன ஆகுது, பாத்திரத்துல ஒரு பால் ஊத்தி வைக்கிற ஒரு பாத்திரம் வந்து சுத்தம் இல்லை அப்படின்னா என்ன ஆகும், நல்ல பால் கூட திரிஞ்சு போயிடும் இல்லையா, கெட்டு போயிடும். அந்த மாதிரிதான் என்ன ஆகுது, இந்த பண்பு இல்லாதவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வமும் அப்படித்தான் இருக்கும். திரிந்தற்று அப்படிங்கிறது திரிந்தது போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு அதிகாரம் திருக்குறள்ல இருக்கக்கூடிய இருபது அதிகாரங்கள், அதுவும் நம்மளுக்கு பழைய புக், school book, ஓல்டு புக்ல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இது வந்து கொடுத்திருப்பாங்க. அதனால என்ன பண்ணிட்டு இருக்கோம், அது பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா நீங்க ரெகுலரா பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பண்புடைமை என்பதத்தால் எய்த எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவென்றேல் மண்புக்கு மாய்வது மண். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். நண்பாற்றராகி நயமில செய்வாருக்கும் பண்பாற்றராதல் தடை. நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிர் ஞாலம் பகலும் பகலும் பார் பட்டன்றிருள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. ஒரு ஒரு யூனிட்லையும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ஒரு யூனிட்ல previous year question plus book plus out source இதெல்லாமே என்ன பண்ணிட்டு வரோம், பார்த்துட்டு வந்துட்டு வரோம். டெலகிராம்ல என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் டெஸ்ட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன், அதை அட்டன் பண்ணுங்க. எனக்கு இண்டிவிஜுவலாகவும் என்ன பண்ணுங்க, நீங்க மார்க்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்க, எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதையும். Next group four, next twenty twenty சிக்ஸ்ல வர எல்லா எக்ஸாமும் என்ன பண்ணிடலாம், நீங்க முறையா வந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னாவே கிளியர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.